என்னடா?
உன் கண்ணுல இருந்து வர அந்த ஒளி இருக்கு பத்தியா ராதா, அது என் மனசுல வலி இருக்கு ராதா.
ஓ வேண்டாம். இப்ப நீ என்ன சொல்ல வர, என்ன பேசலான்னு இருக்க?
அப்படி கேளு.
ராதா வந்துட்டியா?
என்ன சொல்லு? வந்துட்டேன்.
இல்ல, இந்த செவுரு குறுக்க இருக்கிறதுனால வந்து என் மனசுல இருக்கிறத நான் உங்ககிட்ட சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் நான் சொல்றேன்,
நான் இதை சொல்லி ஆகணும்.
அதான் இந்த பக்கம் வந்துட்டேன்ல, சொல்லு. என்னால குனிஞ்சிட்டு ரொம்ப நேரம் இருக்க முடியாது.
I love you Radha,
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
ஆ
I love you. ஏன் நான் எங்க கூப்பிட்டாலும் வரமாட்டேன்ற நீ இப்பெல்லாம்? எங்க கூப்பிடுற, எங்க போற, எதுக்கு கூப்பிடுற, ஏன் வர, என்ன இதெல்லாம்? கூப்பிடுறது யாரு? நானு. நான் கூப்பிட்டா நீ வரணும், சரியா?
அதானே பயமா இருக்கு.
எனக்கு உன்னை விட்டா யார் இருக்கா ராதா அந்த உலகத்துல?
ம்
நீ இல்லாம அந்த வாழ்க்கை எப்படி நான் வாழ்வேன் சொல்லு சொல்லு.
ம் எப்படி வாழ்வ?
நம்ம அப்படியா பழகணும், அப்படியா இருந்தோம்? பாக்குறவங்க சொல்றாங்க, என்ன எப்ப பாரு சண்டை சண்டை சண்டை, எப்ப பாரு சண்டை போட்டுக்கிறீங்க. ஏன் உங்களுக்குள்ள வந்து ஒரு நாளைக்கு கூட வந்து நீங்க சைலண்டா பேசி அமைதியா இருக்க மாட்டீங்களா நீங்க? அப்படின்னா ராதா மேல அவ்வளவு பிரச்சனை உங்களுக்கு, ஏன் காண்டுன்னு கேக்குறாங்க. போதும், என்னால முடியல, இதுக்கப்புறம் சண்டையே வேணான்ற.
கேட்கறது வாஸ்தவம் தானே.
நான் உங்ககிட்ட சில விஷயங்கள் பேசணும். எனக்கு வந்து உன்னால நேருக்கு நேரம் என்னால பேச முடியல.
அதுக்கு
அதனால நான் சொல்றதை மட்டும் எனக்காக கொஞ்சம் செய்யு.
என்ன செய்யணும்?
உன்னால வந்து எனக்கு என் மனசுல வந்து நிறைய உன்னைய பத்தின விஷயங்கள் இருக்கு. ஆனா எப்படி என்னை வந்து எக்ஸ்போஸ் பண்றதுன்னு தெரியல, உங்ககிட்ட சொல்றவன் எனக்கு தெரியல. அப்படி பார்க்காத ராதா, என்ன அப்படி பார்க்காத.
விஷயத்த சொல்லு.
உன் கண்ணு வந்து என்னைய கொல்லுது, உன் கண்ணுல வந்து மின்சாரம் பாயுது,
டேய்
கப்புனு திரும்பாதீங்க, பதட்டமா இருக்குல்ல.
அதனால என் மனசு அலைப்பாயுது.
என்ன
உன்னை நேருக்கு நேரம் என்னால பார்க்க முடியல ராதா. வேணாம், சொன்னா கேளு.
பாரு போ. இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன சொல்ல வர? அத சொல்லு.
போதும் ராதா, நமக்குள்ள நடந்த விஷயங்கள், நமக்குள்ள இவ்வளவு நாள் சேர்ந்த பஞ்சாயத்து, எவ்வளவு உன்னை கலாய்க்க, நான் உன்னை கலாய்க்க, நீ என்னை கலாய்க்க, நான் உங்க குடும்பத்தை வந்து மானங்கெட்டத்தனமா கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி உன் காரியே துப்புற அளவுக்கு நான் பண்ணிட்டேன்.
போதும் போதும், என் குடும்பத்தை பத்தி பேசாத.
இதுக்கு அப்புறம் நான் இனிமேல் வந்து வேணாம். நான் என்ன சொல்றேன், இங்க பாரு,
என்னடா?
உன் கண்ணுல இருந்து வர அந்த ஒளி இருக்கு பத்தியா ராதா, அது என் மனசுல வலி இருக்கு ராதா.
ஓ வேண்டாம். இப்ப நீ என்ன சொல்ல வர, என்ன பேசலான்னு இருக்க?
அப்படி கேளு.
என்ன எதனா வம்பு இழுக்கணுமா? உனக்கு பாசமா பேச தெரியாது.
பேச தெரியாதா ராதா? ஒரு சின்ன விஷயம், தப்பா நினைச்சுக்க மாட்டேன்ல. நீ இந்த செவருக்கு அந்த பக்கம் போய் நிக்கிறியா? எனக்கு உனக்கு நேருக்கு நேரா பேச எனக்கு தெரியல ராதா. உன்னுடைய ஃபேஸ் என்னால வந்து டைரக்டா வந்து ஃபேஸ் பண்ண முடியல. அதனால என்ன பண்ணு, நீ தயவு செஞ்சு எனக்காக கொஞ்சம் செவருக்கு பின்னாடி பக்கம் நிக்கிறியா ராதா? ப்ளீஸ் ராதா.
நான் என்னுடைய மனசுல இருக்கிற அந்த எண்ணங்களையும் அந்த வார்த்தைகளையும் அந்த உணர்வுகளையும் நான் வெளிப்படுத்த எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு ராதா, வாய்ப்பு.
ஓ சார், அப்போ உணர்வுகளை நீ வெளிப்படுத்தவே இல்லை, இது வரைக்கும் நீ பேசுனதே இல்லை. இப்போ ஒரு வாய்ப்பை கேட்குற, அதையும் தந்துடுறேன். என்ன பேசுறேன்னு பார்க்குறேன்.
ராதா வந்துட்டியா?
என்ன சொல்லு? வந்துட்டேன்.
இல்ல, இந்த செவுரு குறுக்க இருக்கிறதுனால வந்து என் மனசுல இருக்கிறத நான் உங்ககிட்ட சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் நான் சொல்றேன்,
நான் இதை சொல்லி ஆகணும்.
அதான் இந்த பக்கம் வந்துட்டேன்ல, சொல்லு. என்னால குனிஞ்சிட்டு ரொம்ப நேரம் இருக்க முடியாது.
I love you Radha,
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
ஆ,
I love you. நான் உன்னை மனசார நேசிக்கிறேன் ராதா, நான் உன்னை மனசார நேசிக்கிறேன். I love you so much Radha. நீ இல்லாம என்னால வாழ கூட முடியாது ராதா, இருக்க முடியாது ராதா.
இது நம்பலாமா?
நம்பிதான் ராதா ஆகணும்.
என்னை பார்த்து சொல்லு.
இங்க பாரு, பாரு, இந்த செவுரு குறுக்க இருக்கிற மாதிரி இப்போதைக்கும் புருஷன் குறுக்க இருக்கான்.
யார் அந்த நாதாரி? மரியாதையா பேசியா? நான் தான் அந்த சின்ன பகவதி.
அதான் சொல்றேன், நீ அதை உடைச்சிட்டு வெளியில வரணும், அதை உடைச்சிட்டு வெளியில வரணும்.
புருஷன்.
உன் புருஷன் குறுக்க இருக்கான், அந்த செவுரு மாதிரி இருக்கான். இந்த செவுரு இந்த கையாலே அடிச்சு உடைப்ப. ஆனா எனக்கு அது ஒத்துக்க முடியல.
ஏய் இங்க பாரு, இங்க பாரு.
நான் சொல்றதை கேளு. நம்ம குறுக்களை யாரு வந்தாலும் நான் சத்தியமா ஒத்துக்க மாட்டேன், சத்தியமா ஒத்துக்க மாட்டேன்.
புருஷன் கூட இருக்கிறானா?
ஆமா, இங்க பாரு, எப்படி நான் சொல்றது கேள.
ஏய் ரவி,
ஒரு பிரியாணியில லெக் பீஸ் இல்லைன்னு வச்சுக்கோ, அந்த மனசு வலிக்கும் பாத்தியா? அந்த வலி வந்து நீ இல்லாதது எனக்கு கொடுக்கும். முட்டை வைக்காத பிரியாணியில நீ கேட்ப ஏன் இதுல முட்டை வைக்கலன்ட்டு. ஆனா முட்டை வச்சா ரைஸ் குறையன்றது உனக்கு தெரியல.
ஏன் சம்மந்தம் சம்மந்தம் பேசிட்டு இருக்க?
அந்த முட்டை மாதிரி நான் உனக்கு
சம்ம
கர்மம். ஏண்டி ஓண்டடி போய் சி வெள்ள வாடி முதல்ல.
இப்ப எதுக்கு என் முகத்துல துப்புன?
இப்ப எடுக்கிற முகத்தை காமிச்ச நாய,
திரும்ப காட்டு, திரும்ப.
இப்ப எதுக்கு என் முகத்துல துப்புன?
நீ வெளில வாடி முதல்ல.
புருஷன் குறுக்க இருக்கானா? அந்த வர்றீங்க.
ஏய் ஏய்
அம்மா, கழுத்து போச்சு எனக்கு.
இங்க வா, இங்க வா. நான் ஒரு பிராக்டிஸ் பண்ணியிருந்தேன் தானே. ஐயோ, இவகிட்ட உண்மையை ஓடி தொலைச்சிட்டேனே. உணர்ச்சி வசப்பட்டு.
என்ன பிராக்டிஸ்? என்ன பிராக்டிஸ்? பிராக்டிஸ் பண்றதுக்கு நான் தான் உனக்கு கிடைச்சனா?
இல்லடா இல்லடாமா, ஒரு சீரியல்ல அம்மா, ஒரு சீரியல்டா, அந்த சீரியல்ல டயலாக் வந்து பிராக்டிஸ் பண்ற சொன்னாரு.
எவன் யாரு புருஷன் குறுக்க இருக்கா? சரி,
யாரு? டைரக்டர்.
எந்த டைரக்டரு?
இப்ப இருக்கிற சீரியல் தான் இவன் அவனை வச்சிருக்கான், அவன் அவளை வச்சிருக்கான், அவன் அவளை வச்சிருக்கான், இவன் இவனை வச்சிருக்கான், இவன் இவளை வச்சிருக்கான், இவன் இவளை வச்சிருக்கான், அவன் அவளை வச்சிருக்கான், அவன் இவளை வச்சிருக்கான்னு சொல்ல போயிட்டே இருக்கு சீரியல். இப்ப இருக்கிற சீரியல்ல வந்து ஒரு பொம்பளை தான் இன்னொரு பொம்பளை சாவடிக்குது, பொம்பளைக்கு பொம்பளை தான் வில்லி.
நீ வந்து வேண்டாம், பேச்ச மாத்தாத, நீ வேற ஏதோ பண்ணிட்டு இருக்க.
ஐயோ ராதா, நான் பேசுனதெல்லாம் நீ ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு தப்பாவே நினைச்சுக்கிட்டு இருக்க.
நீ பேச்ச மாத்த. லவ் you சொன்னப்போ லவ் ப்ரப்போஸ் பண்றது ரிஹர்சல் பாக்குற மாதிரி இருந்தது.
நான் பேசுனது அந்த டைலாக் அந்த ஸ்கிரிப்ட்ல இருந்தது, அந்த ஸ்கிரிப்ட்ல இருந்தது.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
அதனடா ஆண்டியை தானே பாப்பியடா, என்னடா அவன் புருஷன் குறுக்க இருக்கான், செவுரு குறுக்க இருக்குன்னு சொல்லிட்டு ஏமாத்துற?
நான் அப்படி இல்லாம சொன்னேன்.
ஆமா,
அது நானா சொல்லியிருக்க மாட்டேன், ஒருவேளை எனக்கு இருக்கிற அந்நியன் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன்.
டைவர்ஸ் பண்ணிட்டு வான்னு சொன்னது
டைவர்ஸ் பண்ணிட்டு அவனை சொன்னேன், டிரைவ் பண்ணிட்டு வந்தா நான் சொன்னேன்.
இல்லையே.
ரவி, நீ யாரு, என்ன, நீ எப்படி பேசுவ, என்னென்னலாம் பண்ணுவ எல்லாம் எனக்கு தெரியும்.
சொல்லு.
சரியா? என் காதுல பூ வைக்காத, ஆல்ரெடி பூ வச்சாச்சு.
ஐயோ ராதா, நான் ஒரு சீரியல் ஸ்கிரிப்டுக்காக பேசுற டைலாக்லாம் நான் உங்ககிட்ட வந்து சும்மா பேசி காமிச்சேன். அதை வந்து நீ பேச. சரி நான் கேட்கிறேன், உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு வான்னு சொன்னா நீ யாரை டைவர்ஸ் பண்ணுவ?
அதான் பார்த்தேன். அதான் உன் புருஷன் குறுக்க இருக்கான்னு சொன்ன
அதுதான் சொல்றேன் டைலாக்ன்ற நானு.
டைலாக்லாம் கிடையாது. நீ வந்து ஏய் ஏய் இங்க பாரு, நீ வேற யாரோ நினைச்சு என்கிட்ட பேசி எல்லாத்தையும் உளறி கொட்டிட்ட.
வீக்னஸ் வெளியே போனதுக்கு பின்னால வீராப்பு தேவையில்ல. வீடியோல படம் எடுத்தாச்சு, வர்ற பொங்கலுக்கு ரிலீஸ்.
இந்த செவுரு குறுக்கல இருக்கிற மாதிரியே உன் புருஷன் கூட குறுக்கல இருக்கான் அப்படின்னு சொன்னதுனால இந்த டைலாக்கு. ஏன்னா நாளைக்கு அதே ஆண்டியை கொண்டு வந்து இங்க இருக்க வச்சு பேச போறேன் அந்த டைலாக், அதுக்கு தான்.
அதான் தெரியுது, நீ பேசுற அர்த்தமே தெரியுது.
ஏ எடி ராதா, இன்னைக்கு வந்து இதுதாண்டி ட்ரெண்டு.
என்ன ட்ரெண்டு?
இதை பண்ணலன்னா ஆம்பளை மதிக்க மாட்டாங்க யாரையுமே.
அடுத்த பொண்டாட்டியை கரெக்ட் பண்றது ட்ரெண்டா? அடுத்த புருஷனை கரெக்ட் பண்றது ட்ரெண்டா?
ஐயோ, இது ஒரு இப்ப இருக்கிற கலாச்சாரம் இது. அது இது கலாச்சாரம்.
என்ன கலாச்சாரமோ?
இது 22 வயசு பசங்க பேசுற டைலாக் எல்லாம் இப்ப 45 வயசு ஆளுங்க பேசிட்டு இருக்காங்க.
என்ன கொடுமை சரவணன்.
இப்போதான் காதல் பூத்து குலுங்குதான்.
இப்போ உனக்கு என்ன காண்டதுல? அவங்க அவங்களுக்கு பல்லு இருக்கவும் பக்கோடா சாப்பிட்றான். அதே மாதிரி உனக்கு பல்லு இருந்தா நீ பக்கோடா சாப்பிடு. நீ அடுத்தவனை பார்த்து காண்டு பிடிக்கிற.
அது என்னது இது? எனக்கு ஒன்றும் புரியல. இங்க வா. அது நான் அடுத்தவன் பண்ணலாம் நல்லதுன்ற, நான் எதாவது பண்ணலாம் எனக்கு வந்து திட்டுற.
உனக்கு எல்லாமே இருக்கு, கடவுள் அள்ளி அள்ளி கொடுத்துருக்கும் போது நீ எதுக்கு அடுத்த அள்ளி அள்ளி கொடுத்துருக்காரு உனக்கு.
அள்ளி அள்ளி எங்க கொடுத்தாரு
உனக்கு எல்லாமே கொடுத்துருக்காரு கடவுள். நீ ஆசைப்படுறது தப்பு.
எனக்கு? நான் உன்கிட்ட ஒரே ஒரு கேட்கிறேன், அது என்னது அடுத்தவன் மூக்கில் வந்தா நெய், என் மூக்கில் வந்தா சளிங்கிற என்னது இதுன்னு கேட்கிறேன் நானு. நான் கேட்கறது சொல்லு.
ஏன்டா இப்படி கருமம், ஏன்டா இப்படியெல்லாம் பேசிட்டு தெரியுற?
ஆமா, மத்தவங்களுக்கெல்லாம் லவ் வந்தா ரவிராஜ் 40 வயசுக்கு மேல வந்தா தான்டா லவ், அப்பதான்டா வந்து உண்மையான காதல்ன்ற. எனக்கு வந்தா மட்டும் என்னடா கள்ளக்காதல் பண்றியா, அடுத்தவன் முன்னாடி வந்து ஆட்டையை போடுறியான்னு சொல்லி கேட்கிற.
லவ்ன்றது ஒருத்தரை பண்ணோம், நீ பல பேரை பண்ணா அதுக்கு பேர் லவ்வா?
ஓடி சரி வா, இப்ப வேலைக்கு ஆகாதா?
என்ன
அப்ப நான் போட்ட டிராமா எல்லாம் வேஸ்டா போச்சா?
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே.
அப்ப நீ அக்செப்ட் பண்ண மாட்டியா அதுக்கு? அப்ப அந்த இன்ஸ்டா ஆண்டி என்னை விட்டு போயிடுமா?
எந்த ஆண்டி?
அதான் இன்ஸ்டால கரெக்ட் பண்ணிட்டேன்.